இங்க நாம பார்க்கக்கூடிய இந்த கழித்தல் கணக்குக்கு தான் இப்ப நாம தீர்வு காண போறோம். ஒன்பது புள்ளி அஞ்சு ஏழு கழித்தல் எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது. நீங்க முதல்ல இந்த காணொளியை நிறுத்திட்டு இதுக்கான தீர்வை நீங்களே கண்டுபிடிக்கணும். சரி, இப்ப நாம சேர்ந்தே செய்யலாமா? முதல்ல தசம எண்களை ஒன்றன் கீழ் ஒன்றா எழுதிக்கணும். இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தசம எண்களோட தசம புள்ளிகள் வரிசையா அமையிற மாதிரி எழுதணும். இப்ப இந்த எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பதை இப்படி எழுதணும். இப்ப நாம கழித்தல் செயலை செய்ய தொடங்குவோம். ஏழு நூறுகள்ல இருந்து ஒன்பது நூறுகளை நாம முதல்ல கழிக்கணும். இப்ப நம்ம கிட்ட கழித்தல் செய்யறதுக்கு போதுமான நூறுகள் இல்லாததுனால அடுத்த எண்ணுக்கு நகரலாம். இனம் மாற்றி முயற்சி செஞ்சா என்ன வரும்னு பார்ப்போம். அப்படி செய்யும்போது எப்பவுமே நமக்கு மேலே இருக்கக்கூடிய எண் பெரிய எண்ணா கிடைக்கும். இப்ப நாம அஞ்சு பத்துகள்ல இருந்து பூஜ்ஜியம் பத்துகளை கழிக்கணும் இல்லையா? அப்படி பார்த்தா நம்ம கிட்ட இந்த கழித்தல் செயல்பாடை செய்யறதுக்கு போதுமான பத்துகள் இருக்குது. இப்போ இதைத்தான் நாம இனமாற்ற போறோம். அஞ்சு பத்துகளுக்கு பதிலா இத நாலு பத்துகள்னு ஆக்கிடுவோம். மீதமா இருக்கிற ஒரு பத்தை அடுத்து இருக்கக்கூடிய நூறு இலக்கத்துக்கு தர்றோம். அப்படின்னா ஏற்கனவே உள்ள ஏழு நூறுகளோட ஒரு பத்து நூறுகள் சேர்ந்து மொத்தம் பதினேழு நூறுகள்னு ஆயிடும். அப்போ பதினேழு கழித்தல் ஒன்பதுங்கிறது எட்டு, நாலு கழித்தல் பூஜ்ஜியங்கிறது நாலு, அப்புறமா ஒன்பது கழித்தல் எட்டுங்கிறது ஒன்று. அப்படின்னா நம்மளோட விட ஒன்று புள்ளி நாலு எட்டு.